அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் 4-12-2025. மேஷம், முயற்சிகள் சாதகமாகும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். ரிஷபம், நன்மைகள் நடைபெறும் நாள். எதிரிகளின் தொல்லைகள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மிதுனம், சுப செய்தி ஒன்று கிடைக்கும். சகோதரர்கள் ஒத்துழைப்பு தருவார்கள். புதிய முயற்சி அனுகூலமாகும். கடகம், புதிய முயற்சியை காலையிலேயே தொடங்குவது நல்லது. தொடங்கும் காரியங்களில் வெற்றியாகும். பயணத்தின் போது கவனம் தேவை. சிம்மம், சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். பிற்பகலுக்கு மேல் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. உறவினர்களால் சிறு பிரச்சனை ஏற்படலாம். கன்னி, குழப்பங்கள் தோன்றி மறையும். புதிய முயற்சிகளில் கவனம் தேவை. தேவையற்ற அலைச்சல் உண்டாகும். துலாம், புதிய முயற்சிகளில் கவனம் தேவை. வார்த்தைகளில் நிதானம் அவசியம். குடும்பத்தினரின் உடல் நலனில் கவனம் தேவை. விருச்சிகம், வரவும் செலவும் சமமாக இருக்கும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போவது நல்லது. மனதில் சிறு குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். தனுசு, எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புண்டு. உற்சாகமாக இருப்பீர்கள். உங்கள் ஆலோசனை முக்கியத்துவம் பெறும். மகரம், முயற்சிகள் சாதகமாகும். முக்கியஸ்தர்களின் அறிமுகம், அதனால் நன்மையும் உண்டு. குடும்பத்தினரின் தேவையை நிறைவேற்றுவீர்கள். கும்பம், மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும். துணிச்சலுடன் செயல்படுவீர்கள். எதிர்பார்த்த பணவரவுக்கு வாய்ப்புண்டு. மீனம், புதிய முயற்சிகள் சாதகமாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அலை வீசும். மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.